Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம நாலு உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு அப்பளம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா மாவு எதுவும் தேவையில்லை. உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பப்பட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் சின்ன சைஸில் நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸில் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கே கரெக்டாக இருக்கும். நம்ம தோலோடு செய்ய போகிறதில்ல. மேலே இருக்க தோலெல்லாம் ஒரு பீலர் வச்சு இது போல் ரிமூவ் பண்ணிடலாம். மேல் தோல் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது போல் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் சீவனதுமே உருளைக்கிழங்க ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கலர் சேஞ்ச் ஆகிடும். இதே போல் மீதி இருக்க எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த எல்லா உருளைக்கிழங்குமே இது போல் நாலஞ்சு பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே தண்ணியில் ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. உருளைக்கிழங்குல இருந்த ஸ்டார்ச் எல்லாமே ரிமூவ் ஆகி இருக்கும். இப்போது தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நூறு எம்எல் கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் கூட உருளைக்கிழங்கோட கப்பிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைஞ்சி வந்திருக்கணும். இப்போ மிக்சியில் இன்னொரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசிட்டு இதுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். நம்ம நாலு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்தோம். அதுக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கூழ் பதத்துக்கு வந்திருக்கு. இன்னமுமே இது கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கேப் விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரேடியாக மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்குல ஆல்ரெடி உப்பு தன்மை நிறையவே இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதை கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இது இன்னுமே கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்கள், இது கரெக்டான பதம்னு சொல்லுவாங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல நிறைய கேஸ் இருக்கும். பாருங்க, இது கரெக்டான பதம். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஊற்றும் போதே நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருக்குது.
இது கம்ப்ளீட்டாக ஹீட் குறைஞ்சதும் இது போல் ஒரு ஷீட்டில் நம்ம ஊற்றிக்கலாம். ஷீட்டுக்கு பதிலாக நீங்கள் காட்டன் கிளாத்தில் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவும் மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மொத்தமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இது போல் ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு நாளுக்கு காஞ்சாலே போதும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளே அதிகம். மதிய டைமில் எடுத்துக்கோங்க, இல்லைனா இது போல் லைட்டாக வளவலன்னு ஆகிடும். மதிய டைமில் எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கொஞ்சம் வளவலன்னு இருக்கிறதுனால நான் வெயில் டைமில் ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் காய வச்சு எடுத்துக்க போகிறேன். இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஒன் ஹவருக்கு காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு பப்பட் ரெடி. நல்லா கண்ணாடி போல் பல பலன்னு இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.